அந்த வாட்சோட அந்த பொடி சத்தம் கேட்கவும் அவங்க கரெக்டா அந்த இடத்துல போய் அதை எடுத்து அவங்க கணவருக்கு அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்க கணவருக்கு ஒரே ஆச்சரியம், இப்போ இத்தனை பேர் இவ்வளோ சலசலப்பா இவ்வளோலாம் தேடி கிடைக்கும், ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா போய் நீ கண்டுபிடிச்சிட்ட. அப்ப இதே மாதிரிதான் நமக்கு தியானம். ஸோ அதுவே நம்ம அவ்வளோ எடுக்கலாம். தாவரங்கள்ல இருந்து வரக்கூடிய சக்தி வந்து எனர்ஜி அவ்வளோ இருக்கு. நம்ம அது அது வந்து லைட் ஃபுட்டு, எனர்ஜெட்டிக் ஃபுட்டு, அது வந்து லைவ் ஃபுட்டு. அப்படி பார்த்துட்டு இருந்தா மனசு எப்படி இருக்கும்? மனசு ஹை கியர்ல தானே இருக்கும். அப்படி ஹை கியர்ல இருக்கும்போது அந்த அந்த ஹை கியர்ல நம்ம படுத்து தூங்கினோம்னா அந்த மனசு மைண்ட் இன்னுமே ஆக்டிவேட்டடா தான் இருக்கும். It will not go to the deep delta sleep வரைக்கும் போகவே போகாது. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த இன்னைக்கு டாபிக் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான டாபிக். அதாவது நம்ம எல்லாருக்கும் தேவையான ஒன்று. வயது சின்ன குழந்தை வயசா இருந்தாலும் சரி, ஒரு யூத்தா இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ்டா இருந்தாலும் சரி, ஓல்டா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தேவையான ஒண்ணு. அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதாவது ஆற்றல். ஆற்றல் என்பது நம்ம எல்லாரும் பார்த்தோம்ல, நம்ம வந்து பருப்பொருள் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம என்ன நினைக்கிறோம், பிசிக்ஸ் இதெல்லாம் படி we are matter அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சாலிட் மேட்டர். அப்போ இந்த உடம்புக்கு என்ன நடக்குதோ அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம். ஆஹ் கால் உடஞ்சுதா ஓகே, அதுக்கு ஒரு இதுக்கு விட்ட போறோம், டாக்டர் எலும்பு டாக்டர்கிட்ட போய் அந்த சரி பண்ணிடுவாங்க. ஆனா இப்போ நமக்கு தியானம் வந்ததுக்கு அப்புறம் இந்த குவாண்டம் பினிக்ஸ் பிசிக்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்ட் நம்ம வந்து ஆற்றல் தான். Only point zero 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 one percent நம்ம இந்த மேட்டர் அப்படிங்கிற நம்ம உடலானது வந்து இந்த மசில்ஸு, செல்ஸு, செல்ஸ்குள்ள இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஆட்டம்ஸ், மாலிக்யூல்ஸ், நியூட்ரான்ஸ், அது மாதிரி நியூரா புரோட்டான்ஸ் அதெல்லாம் இருக்கு. ஸோ இது இந்த அளவுக்கு அவங்க சப் அட்டாமிக் பார்ட்டிக்குள்ள போய் அதை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணும்போது அதுக்குள்ள ஒண்ணுமே இல்லை, ஆற்றல் தான் இருக்கு அப்படிங்கிறத விலாவரியா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல ஈவன் ஒரு ஜாப்பனீஸ் ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காரு. நேத்து கூட அனில்ஜி சொன்னார் இல்லையா, அந்த நீரை பற்றி அது சொல்லியிருக்காரு. நீர் வந்து அது வந்து ப்ரூஃப், நம்ம எந் எந்த அளவுக்கு நம்ம எனர்ஜி அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப். ஸோ இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி என்னைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மனசு ரொம்ப குவாய்ட்டன் பண்ணி அந்த அனுபவத்துக்குள்ள போறோமோ அப்போதான் நம்ம உணர்வோம், நம்ம இந்த பருப்பொருள் இல்லை, நம்ம வந்து மேக்சிமம் இந்த ஆற்றல். இந்த ஆற்றலுங்கிறது வந்து நம்மளை மட்டும் சார்ந்தது அல்ல, இது எல்லாத்தையும் சார்ந்தது. அப்போ நமக்கு வந்து அந்த ஒன்னஸ் கான்சியஸ்னஸ் அப்படின்னு வரும். அகம் பிரம்மஹாஸ்மி அப்படின்னு சொல்றாங்களே, இது வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டத்துல நம்ம ஒரு சின்ன துளிதான். இப்போ ஒரு கேக் எடுத்துக்கோங்களேன், அந்த கேக் வந்து பெரிய கேக் இல்லையா, அதுல ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்தோம்னா அந்த கேக் வேற அந்த பீஸ் வேறையா மாறுமா? அந்த கேக்ல இருக்க அதே தத்துவங்கள் தானே இந்த பீஸ்லயும் இருக்கும்.
அதே டேஸ்ட், அதே இது. ஒன்லி டிஃபரன்ஸ் என்ன, அதுல ஒரு சின்ன பீஸை நம்ம வெளியே எடுத்திருக்கோம். ஆனா அந்த பெரிய கேக்குடைய எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் இதுல இருக்கும். அதான் you are that அப்படிங்கிறாங்க, தத்துவமசி. அப்போ அந்த பெரிய மகா வாக்கியங்கள்ல இது ஒண்ணு. தத்துவமசின்னா நீ தான் அந்த பெரிய பிரம்மாண்டம். அந்த கேக்கு நீ சின்ன பீஸு, அந்த கேக் வந்து பெரிய piece, you are still that, அப்படிதானே? You are that. அதோடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இருக்கு. இப்போ ஒரு மண்பானை செய்யறாங்க, அந்த பானை வந்து ஒரு பொருள். ஆனா அந்த பானை எதால செய்யப்பட்டது? மண்ணால செய்யப்பட்டது இல்லையா? அப்போ அந்த மண்ணும் அந்த பானை தான், அந்த பானையிலையும் அந்த மண்ணோட இருக்கு. ஸோ you are that பானை, you are also that what that mud in that பானை. அந்த பானையில இருக்கக்கூடிய அது செய்யக்கூடிய அந்த களி, அந்த மண்ணாகவும் நம்ம இருப்போம், அந்த பானையாகவும் நம்ம இருப்போம். அதுதான் தத்துவமசி. இந்த உள்ள அர்த்தங்களை நம்ம புரிஞ்சுக்கிறது வந்து இந்த குவைட்னஸ்குள்ள போகணும். நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ரொம்ப குவைட்டா இருந்தாதான் அந்த கடிகாரத்தோட டிக் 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 கேட்கும். அந்த மாதிரி நம்ம என்னைக்கு ஆழ்ந்து உள்ள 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 ஒரு அமைதிக்குள்ள போறோமோ, நம்ம ஆத்மாவுடைய பேச்சு நமக்கு கேட்கும். நம்ம எனர்ஜி தான், நம்ம தனி கிடையாது, எல்லாரோடையும் இன்டர் கனெக்டட் அப்படிங்கிறது அழகா புரிய வரும். அந்த அத்வைதம் துவைத்தம் அப்படிங்கிறாங்கல்ல, நம்ம வந்து அத்வைதம் அந்த எல்லாமே ஒன் தான், நோ செப்பரேஷன், செப்பரேஷன் கான்சியஸ்னஸ் கிடையாது அப்படிங்கிறது வரவும் என்னாகும், நமக்கு அந்த அபண்டன்ஸ் மென்டாலிட்டி வரும். இன்னும் இதை பத்தி நம்ம நிறைய படிப்போம், ஸ்பிரிச்சுவல் கோஷன்ட்டுங்கிற அடுத்த டாபிக்லாம் வரும். ரெண்டாவது ஆப்டிமல் வாட்டர் இன்டேக். தண்ணி வந்து ரொம்ப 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 முக்கியம். நம்ம சாப்பிடும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பது சதவிகிதம் வரைக்கும் தான் நம்ம ஆக்சுவல் ஃபுட் சாப்பிடணுமா. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து வாட்டரா இருக்கணும், மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எம்டியா இருக்கணும். வயிறு முட்டை முட்டை சாப்பிடுறது வந்து not at all advisable அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணர்வு வந்து ஐம்பது சதவிகிதம் தான் இருக்கணும். இருபத்தஞ்சு சதவிகிதம் வாட்டர், ஜூஸ் அப்படி ஏதாவது இருக்கலாம், லிக்விட். அதுக்கப்புறம் மீதி இருபத்தஞ்சு சதவீதம் எம்டியா இருக்கணும். நம்ம வயிற்றுல வந்து ஒரு எம்டி ஸ்பேஸ் வச்சிருக்கணும். அப்பதான் நமக்கு வந்து அந்த ஃபுட்டு டைஜஸ்ட் ஆகும், ரொம்ப ஹெவி ஃபீலிங்கும் இருக்காது. ஸோ இதெல்லாம் நம்ம தியானம் செய்ய செய்ய இது நமக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்காது. அவ்வளோ அழகா நமக்கு வந்து we are integrating these good practices in our daily routine. So அதுதான் இந்த ஆப்டிமல் ஃபுட், சாத்விக் ஃபுட். அதே மாதிரி நம்ம அவாய்ட் பண்ண ஃபுட்டும் சிலது இருக்கு. அவாய்ட் பண்ண சில ப்ராக்டிசஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆல்கஹால், ட்ரக்ஸு, ஸ்மோக்கிங், இந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். இதெல்லாம் எனர்ஜி நமக்கு உள்ள வரக்கூடியதை தடுக்குது, அதை வந்து நெகட்டிவா கொண்டு போகுது. ஸோ இந்த மாதிரி ஃபுடையும் அவாய்ட் பண்ணணும். தியானம் பண்றவங்களுக்கு இதை அவாய்ட் பண்ணக்கூடிய சக்தி கிடைக்கும், அந்த மைண்ட்ல வந்து அந்த பவர் கிடைச்சிரும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணாலும் நம்மளால நல்லா ஹாப்பியா இருக்க முடியும் அப்படின்னு உள்ளுக்குள்ள இருந்து ஒரு எனர்ஜி, ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு பிலீஃப், ஒரு ஃபெய்த் வந்துடும். இப்ப எப் இந்த மாதிரி ஆல்கஹால், ட்ரக்ஸ் இதுலலாம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க எப்படின்னா, அது மேல டிபெண்ட் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் திருப்திக்காகவும் இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ல டிபெண்ட் பண்றாங்க. அது இருந்தாதான் அவங்க சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு அவங்களுடைய பவரை அதுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த ட்ரக்ஸுக்கோ ஆல்கஹாலுக்கோ இந்த மாதிரி இதுக்கு அவங்களுடைய பவரை கொடுத்துட்றாங்க. அப்போ தியானம் நம்ம செய்ய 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 நம்ம உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பவர் சூப்பர்பா வரும். இந்த பவர் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வெளியே இந்த மாதிரி நெகட்டிவ் ஹேபிட்ஸுக்கு உண்டான பவரை நம்ம குறைச்சு நமக்கு அதுல டிபெண்டன்சி கம்ப்ளீட்டா குறைஞ்சு கம்ப்ளீட்டா இண்டிபெண்ட் பர்சனா வேணும். ஸோ நமக்கு இண்டிபெண்டன்ஸ் வேணுமா, டிபெண்டன்ஸ் வேணுமா? இந்த மாதிரி ஆல்கஹால்ல இருந்து தான் நமக்கு சந்தோஷமோ எனர்ஜியோ வருது, அது ஒரு டிபெண்டன்சி இல்லையா? ஸோ நம்ம வி நமக்கு வந்து அந்த விவேகம் வந்துடும். Not only வே விவேகம், வைராக்கியம், இது ரெண்டுமே வேணும். விவேகமும் வேணும், வைராக்கியமும் வேணும். தியானம் மட்டுமே நமக்கு அதை கொடுக்குது, அந்த விவேகத்தையும் கொடுக்குது, அந்த வைராக்கியத்தையும் கொடுக்குது. ஒன்ஸ் we have the விவேகம் அந்த வைராக்கியம், we can be the master. So அந்த இது நமக்கு கண்டிப்பா வந்துடும். ஆஹ் இப்ப நமக்கு தேவையான அந்த கிரேவிங்ஸ், நமக்கு இந்த ஆசையா உடனே ஸ்வீட்டை ஸ்வீட்டை பார்த்த உடனே ஸ்வீட்டை சாப்பிடணும், ஒரு ஐஸ்கிரீமை சாப்பிட்ட உடனே சாப்பிடணும், அப்படி இந்த கிரேவிங்ஸ் எல்லாமே தியானம் வந்து நமக்கு கட்டுப்படுத்தி கொண்டு போயிடும். இந்த அதான் ஸ்பைசி ஃபுட் அப்படிங்கிறாங்களே, இந்த பூண்டு மசாலா ரொம்ப உகந்த இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம குறைச்சு கொண்டு வரணும். உணவு வேட்கையை குறைக்குது, உணர்வை அதிகரித்தல், அப்புறம் பசிக்கும் போது மட்டும் சாப்பிடுறது, அளவான உணவு, மிதமான உணவு, இதையெல்லாம் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இதை நீங்க நோட் கூட பண்ணிக்கலாம். இந்த இதுல இருக்கிற இந்த டீட்டெயில்ஸை நோட் பண்ணிட்டு ஃபாஸ்டிங் ரெகுலர்லி, இது ஒரு கான்செப்ட். நம்ம இப்போ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் இருக்காங்களா, தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாள்ல இருந்து சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும். அந்த காலத்துல இந்த மெத்தடெல்லாம் ரொம்ப அழகா சூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தீபாவளி டைம் நிறைய ஸ்வீட்டு, நிறைய ஆயிலி ஃபுட்டு, அப்படி இப்படி நம்ம சாப்பிட்ருப்போம். அப்போ நம்ம பாடி வந்து ஒரு ஹெவி டோஸ் ஆஃப் வேண்டாத ஃபுட்டெல்லாம் எடுத்திருப்போம். ஸோ அதை கம்ப்ளீட்டா கிளென்ஸ் பண்றதுக்கு இந்த சஷ்டி விரதம்னு வச்சிருப்பாங்க. ஏழு நாள் ஒண்ணுமே சாப்பிடாம இருப்பாங்க. கம்ப்ளீட்டா பாடி வந்து டீக்ஸ் டீடாக்ஸ் ஆகி லைட் வெயிட் ஆயிரும். அதான் ஃபாஸ்டிங். அந்த மாதிரி ஒன் டைம் ஃபாஸ்டிங்கும் இருக்கு. வாரத்துல ஒரு நாள் நம்ம வந்து லிக்விட் டயட் எடுத்துக்கலாம், இல்ல ஒரு நாள் வந்து மார்னிங் மட்டும் சாப்பிடலாம், இல்ல ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருக்கலாம். இந்த மாதிரி ஃபாஸ்டிங் மெத்தடுமே it is very advisable. அவங்க அவங்கள உடலுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஃபாஸ்டிங் பண்ணலாம். கம்ப்ளீட்டா எல்லாரும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க உடலுக்கு எது சூட் ஆகுதோ அது மாதிரி ஃபாஸ்டிங் பண்ணா it is a best cleansing system, detoxing system. அந்த மாதிரி தான் எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ல இருந்து வருது. இப்போ நம்ம உள்ளுக்குள்ள இருந்து நம்ம பாடியோடைய எனர்ஜி எப்படியெல்லாம் வருது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நல்ல தூக்கம் வரணும், நல்லா பேசணும், நல்லா கம்யூனிகேட் பண்ணணும், நல்லா வேலை பார்க்கணும், இது எல்லாமே நீங்களே கூட சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க இல்லையா? அப்ப அதான் பார்த்தா யுக்தா, ஸ்வப்னாவ போதசி அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, sleep sleep has to be very optimum. ஆக்சுவலா தியானம் என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு எட்டு மணி நேரம் தூக்கம் வந்தாலும் நிறைய பேர் நினைப்பேன், ஆக்சுவலி நல்லா தூங்கி எந்திரிச்ச பிறகு கூட நமக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்காது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கு? சேட்ல கூட போடலாம். நைட்டு நல்லா தூங்கிட்டு காலையில எந்திரிக்கும் போது கூட ஃப்ரெஷ்ஷா இருக்காது. யாருக்கும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? காலையில எந்திரிக்கும் போது we don't feel fresh and bright. அந்த மாதிரி இருந்தா சேட்ல எழுதுங்க, yes I I don't feel fresh when I get up in the morning அப்படி கூட போடலாம். ஸோ எதனால அப்படி இருக்கு? நம்ம நல்லா தூங்குறோம், நல்லா நைட்டே ஏர்லியாவே தூங்கிடுறோம், காலையில எந்திரிக்கிறோம், ஆனா கூட நமக்கு ஃப்ரெஷ்ஷா இல்லை. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிருப்போம், நல்லா கம்ஃபர்டபுள் ரூமா இருக்கும், நல்லா காற்றோட்டம் இருக்கும், சில ஏசி ரூமா இருக்கலாம், நல்ல பெட்ஷீட்ஸ் எல்லாம் இருக்கலாம், ஆனாலும் தூங்கி எந்திரிச்சா காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்காது. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடல் ரீதியா நம்ம தூங்கிட்டோம், ஆனா மனம் ரீதியா நம்ம தூங்கல. நம்ம மைண்ட் வந்து இன்னும் ஃபிஃப்த் கியர்லயே இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ என்னைக்கு மனசு நல்லா தூங்குதோ அன்னைக்கு தான் உண்மையாவே நம்ம உடம்பும் நல்லா தூங்கி காலையில எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஸோ எப்படி பார்த்தீங்களா, தியானம் தான் நமக்கு இந்த அவேர்னஸை கொண்டு வருது. So we need to control both the mind and the body. தூங்கும்போது மனசும் அமைதியா இருக்கணும், உடலும் அமைதியாக இருக்கணும். மனசை அமைதியா எப்படி கொண்டு வந்துக்கிறது நைட்டு? இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ். அதாவது நம்ம நைட் படுக்க போறதுக்கு முன்னாடியே சிலர் சொல்றாங்க ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் குறைச்சிக்கணும். இன்ஃபேக்ட் இன்னைக்கு நம்ம லாஸ்ட் மினிட் வரைக்கும் என்ன பண்றோம், கையில செல்போன் வச்சுட்டு ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த high blue light, back light நம்ம கண்ணில் அடிக்குது. அதுக்கப்புறம் மெசேஜஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கோம் ஒருத்தர் ஒருத்தருக்கு. யார் யார் அன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல என்னெல்லாம் போஸ்ட் இருக்காங்களோ அதை ஃபுல்லா படிக்கிறோம். அன்னைக்கு நாட்டுல என்னெல்லாம் நெகட்டிவ், அவன் அந்த நாட்டுல இந்த வாரம் நடந்துச்சு, இந்த நாட்டு இங்க நடந்துச்சு, இப்படி நிறைய ஹெவி இன்ஃபர்மேஷனை படுக்கிறதுக்கு முன்னாடி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்த்துட்டு இருந்தா மனசு எப்படி இருக்கும்? மனசு ஹை கியர்ல தானே இருக்கும். அப்படி ஹை கியர்ல இருக்கும்போது அந்த அந்த ஹை கியர்ல நம்ம படுத்து தூங்கினோம்னா அந்த மனசு மைண்ட் இன்னுமே ஆக்டிவேட்டடா தான் இருக்கும். It will not go to the deep delta sleep வரைக்கும் போகவே போகாது. ஸோ என்ன சொல்றோம், பிஃபோர் கோயிங் ஒரு ஆறு மணி ஏழு மணில இருந்து இந்த நம்ம கம்ப்யூட்டரை ஷட் டவுன் பண்றோம்ல, விண்டோஸை ஷட் டவுன் பண்ணும்போது உடனே ஷட் டவுன் ஆயிருமா? இல்ல இல்ல, ஒவ்வொரு நம்ம என்னெல்லாம் ஆப் அங்க திறந்து வச்சிருக்கோமோ அதெல்லாம் ஒன்னொன்னா மூடிட்டே வரும். ஒன்னொன்னா மூடி மூடி வந்து கடைசியில கம்ப்யூட்டர் ஷட் டவுன் ஆகும். அதே மாதிரி நம்ம வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஒன்னொன்னா குறைச்சிக்கிட்டே வரணும். ஓகே, கொஞ்சம் ஏர்லியா சாப்பிட்டு முடிச்சிட்டோம், ஏர்லியா நம்ம வேலைகள்லாம் முடிச்சிட்டோம். நைட்டு டிவி அந்நேரம் பார்க்கறதெல்லாம் பை எயிட் ஓ கிளாக் எல்லாத்தையும் முடிச்சிடுறோம். சிஸ்டமு அப்புறம் இந்த டிஜிட்டல் இது எல்லாத்தையும் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஷட் ஆஃப் பண்ணிடுறோம். நைட் வந்து ஃபோனை தலைமாட்டில் வைக்காம we have to switch off the WiFi or mobile data, எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் switch off. That is your time இல்லையா? உங்களுக்கு தூங்க வேண்டியது that is the greatest gift you are giving for your body, for yourself. நமக்கு நல்ல ரெஸ்ட் எடுக்கணும். That is what we want in life இல்லையா? So we have to give our self. அதுக்கு பேர் தான் செல்ஃப் லவ். எதுக்காக கடந்து எல்லாரோட பிரச்சனையும் அன்னைக்கு நைட் வாட்ஸ்அப்ல உட்காந்து பாக்குறது, இன்ஸ்டாகிராம்ல உட்காந்து பாக்குறது, ஐயோ அவன் அப்படி பண்ணிட்டான், நம்ம இதெல்லாம் சாதிக்காம இருக்கோமே அப்படிங்கிற ஒரு நமக்கு ஒரு லேக் ஃபீலிங் எல்லாம் வரும். அதெல்லாம் நினைச்சிட்டு தூங்கும்போது கண்டிப்பா நம்ம sleep is not going to be optimal. காலையில எந்திரிக்கும் போது we will not be fresh. So இன்னைக்குல இருந்து நீங்க இதை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா டிஜிட்டல் மீடியாவை we have to keep it away. சாப்பிடும்போது கூட சொல்றாங்க டிஜிட்டல் மீடியா கண்டிப்பா பக்கத்துல இருக்கக்கூடாது, டிவி பார்த்துட்டே சாப்பிடக்கூடாது. அது மாதிரி டிவியை செல்போனை பேசிக்கிட்டே நம்ம வந்து சாப்பிடவே கூடாது. ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. ஏன்னா அந்த செல்போன் நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த எனர்ஜி ஃபுல்லா நமக்கு அந்த ஃபுட்ல வந்துடும். நம்ம இப்ப அதை தானே பாக்குறோம். நம்ம எல்லாம் எனர்ஜி, எந்த எனர்ஜி எல்லாம் நம்ம கனெக்டடா இருக்கோமோ அது ஃபுல்லா ஃபுட்டுக்குள்ளேயும் water water absorbs all that energy. நம்ம சாப்பிடும்போது சண்டை போட்டுட்டே சாப்பிட்றோம், ஃபேமிலிக்குள்ள சண்டை போட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த எனர்ஜி ஃபுல்லா அந்த ஃபுட்ல வந்துடும். அந்த அதை தான் நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. இமோஷன்ஸை வந்து வாட்டருக்குள்ள வருது. ஸோ நம்ம வந்து ஃபோன் பேசிட்டே பிஸியா அந்த ஏதோ ஒரு அந்த கான்ட்ராக்டை பத்தி டிஸ்கஸ் பண்றோம், அந்த அவன் நமக்கு கடனை இன்னும் கடை கொடுக்காம இருக்கான், இப்படி எல்லாம் ஃபோனை பலர் பாத்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க. அது அவங்களுக்கே அவங்க பண்ணக்கூடிய பிக்கஸ்ட் எனிமி அதுதான். இன்னொருத்தரை நம்ம திட்டிட்டு இருப்போம், ஆனா நமக்கு நம்ம கூடிய பண்ணக்கூடிய அநீதி பிக்கஸ்ட் அதுதான். ஃபோன் பேசிக்கிட்டே சாப்பிட்றது தான் பிக்கஸ்ட் அநீதி, injustice we are doing to ourselves. Because எல்லாரோடைய நெகட்டிவ் எனர்ஜியும் நம்ம சாப்பாட்டுக்குள்ளேயும் நம்ம குடிக்கிற தண்ணிக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டு we are consuming that. எதுக்காக நம்மளே நம்ம அப்படி கஷ்டப்படுத்திக்கணும்? ஸோ இன்னைக்குல இருந்து let us take a சங்கல்பம். சாப்பிடும்போது டோ நோ டிஜிட்டல் மீடியா, தூங்குறதுக்கு முன்னாடி நோ டிஜிட்டல் மீடியா, இதை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு let us give our self that beautiful time. பத்து நிமிஷம் சாப்பிட்றோமோ நிம்மதியா சாப்பிடலாம், நைட்டு தூங்குறோமோ நிம்மதியா தூங்கலாம். This is what we want இல்லையா? எதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எதுக்காக கஷ்டப்படுறோம், மாடா ஓடா உழைக்கிறோம், எதுக்கு? Ultimately to have good sleep, to have good food, to have good time. அதெல்லாம் நம்மளே நமக்கு மாத்திக்கிறோம். ஸோ லெட்டஸ் அந்த தியானம் வர வர இதுக்கெல்லாம் தைரியம் வந்துடும், விவேகம் வந்துடும், வைராக்கியம் வந்துடும். எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எண்ணங்களும் வார்த்தைகளும் ஆக்ஷன்ஸும் அலைன்மெண்ட்ல இருக்கணும். எப்படி நம்ம எண்றோமோ அதே தான் நம்ம வார்த்தையில பேச்சா இருக்கணும். அந்த என்ன நம்ம சொல்றோமோ அதுதான் நம்மளுடைய ஆக்ஷன்ஸா இருக்கணும். நம்ம மனசுக்குள்ள ஒண்ணு நினைச்சிட்டு வெளியே ஒண்ணு சொல்லிட்டு செய்யறது வேற மாதிரி இருந்தா கம்ப்ளீட் மிஸ்அலைன்மெண்ட். இப்படி இருக்கும்போது எனர்ஜி வந்து ஸ்கேட்டர் ஆயிரும். எனர்ஜி ஸ்கேட்டர் ஆகும்போது எனர்ஜி லாஸ் ஆயிடும். எனர்ஜி லீக்கேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எனர்ஜி லீக்கேஜ் எதனால நடக்குது அப்படின்னா, அதனால நல்லா சாப்பிட்றோம், நல்லா எக்ஸ்பி எக்ஸசைஸ் பண்றோம், ஆனாலும் நமக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த எனர்ஜி லீக்கேஜ். இந்த எனர்ஜி லீக்கேஜ் எப்படி ஆகுது அப்படின்னா because of negative thoughts and this misalignment in our thoughts, words and actions. So இதுல வந்து கரெக்டான இந்த ஆப்டிமல் டாக், ஆப்டிமல் சீயிங் இதெல்லாம் சேர்ந்து இன்டர் இன்டர் கனெக்டட் தான். நம்ம என்ன மனசுல நினைக்கிறோமோ, ஆஹ் பகவத்கீதையிலே அதுவும் சொல்றாங்க, நம்மளுடைய கர்மாக்கள் வந்து எப்ப ஸ்டார்ட் ஆகுது, ஒரு செயலால மட்டும் ஸ்டார்ட் ஆகல, நம்மளோட எண்ணத்துல இருந்தே ஆரம்பிச்சிருதான். நம்ம செய்யற நல்ல கர்மாவோ, நமக்கு வரக்கூடிய நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ எண்ணங்கள்ல இருந்தே ஆரம்பிக்குது, செயல்கள் மட்டும் கிடையாது. நம்ம என்ன செய்ய போறோமோ அதை நல்ல சிந்தனையோட நல்ல விஸ்டமோட செய்யணும். கடவுளுக்கு இந்த இந்த பிரபஞ்சத்துக்குன்னு சமர்ப்பிச்சிடணும். அதுல இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கும். யோக கர்மசு கௌசலம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செய்ய வேண்டியதை ஆப்டிமமா செஞ்சிடணும். ரைட் ஒர்க், ஸ்வதர்மம், நமக்கு என்ன ஒர்க் இருக்கோ அதை வந்து நல்லா கரெக்டா செஞ்சிடணும். நம்மளுடைய ஸ்வதர்மம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம செய்யக்கூடிய வேலைன்னு ஒண்ணு இருக்கு, அதை வந்து திருப்தியா செய்யணும். தர்மத்துக்கு உட்பட்டமான காரியங்களை செய்யணும். அன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, பிஸ்னஸ் எல்லாரும் பண்றாங்க. அந்த நல்ல பல பிஸ்னஸ் வந்து ஆஹ் ப்ராஃபிட் மோட்டிவோடு இருக்கும். இன்ஃபேக்ட் சிலர்லாம் சொல்றாங்க இந்த கேன்சருக்கு கூட மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா அதை வெளியே ரிலீஸ் பண்ணாம இருக்காங்க. ஏன்னா ரிலீஸ் பண்ணிட்டா கேன்சருக்குன்னு வேணுங்கிற ட்ரீட்மெண்ட்டு மருந்து இதெல்லாம் வந்து கிடைக்காம போயிடும். அந்த அந்தந்த கம்பெனிஸ் வந்து அந்த அந்த ப்ராஃபிட்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அதனால இந்த ஆராய்ச்சியை கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி சில வருது, எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல. பட் இந்த மாதிரி நான் இல்லாம எந்த ஒரு தொழில் வந்து தர்மத்துக்கு உட்பட்டதா இருக்கோ அதை தான் நம்ம செய்யணும். நம்ம வேலை செய்யற இடம் கூட வந்து நம்ம எங்க போய் வேலை பார்க்குறோமோ அந்த பிசினஸ் என்ன பண்றாங்க அந்த பிசினஸ்ங்கிறத நம்ம யோசிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்துலதான் நம்ம போய் வேலை பார்க்கணும். சும்மா ஏதோ ஒரு தர்மத்துக்கு ஆஹ் இல்லாத உட்படாத ஒரு பிசினஸ் ஒருத்தர் தொழில் செய்யறாங்கன்னா கூடுமான அளவுக்கு நம்ம அப்படி ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யறதை அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஏன்னா அந்த எனர்ஜி நம்மளை தாக்கும், அந்த கர்மாக்கள் கண்டிப்பா நம்மளையும் பாதிக்கும். ஏன்னா நம்ம அந்த நெட்வொர்க்ல சேர்ந்துடுறோம் இல்லையா, நம்மளோட உழைப்பு வந்து அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பிஸ்னஸ்குள்ள போகுது. ஸோ கண்டிப்பான முறையில தர்மத்துக்கு உட்பட்ட வேலையைத்தான் நம்ம செய்யணும்.
நல்ல எமோஷன்ஸ் எல்லாம் தியானம் கொடுக்கும். தியானம் செய்ய செய்ய நமக்கு வந்து நம்ம இன்னும் நெக்ஸ்ட் வீக் நம்ம அந்த எமோஷனல் கோஷன்ட்டை பத்தி படிப்போம். நம்ம உறவுகள், சரியான உறவுகள் எப்படியெல்லாம் நமக்கு வரும், தியானம் செய்ய செய்ய நம்மளோட கம்யூனிகேஷன் எப்படி பெட்டர் ஆகும், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம், இதெல்லாம் வந்து தியானம் நமக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுக்கும். ஸோ இதை தான் புத்தர் கூட மிடில் பாத் அப்படிங்கிறாரு. ஆப்டிமல் அப்படிங்கிறது balance, middle path, neither too much not too less. புத்தர் நமக்கு முதல்லயே எல்லாம் சொல்லி கொடுத்தது அந்த எயிட் ஃபோல்ட் பாத் ஆஃப் புத்தர்னு இருக்கு. அதை நம்ம இன்னைக்கு ரொம்ப டீப்பா போல மோரலஸ் இதுதான், இந்த இது எல்லாமே தான் வரும் eight fold path of Buddha அப்படிங்கிறதுல எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும், சரியான பார்வை, சரியான கண்ணோட்டத்துல நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும். ஸோ கான்ஷியஸ் ப்ரீதிங், ப்ரீதிங்குமே நம்ம தியானத்துல பார்க்குறோம் இல்லையா? ஆஹ் நல்ல ஆழ்ந்த மூச்சு, நம்ம மேலோட்டமா மூச்சு எடுக்கும்போது எனர்ஜியே நமக்குள்ள வராது. டீப் ப்ரீதிங் சொல்றாங்களே, ஈவன் டென்ஷனா இருக்கும்போது சொல்றாங்க கொஞ்ச நேரம் டீப் ப்ரீதிங் பண்ணு, இம்மீடியட்டா காம் டவுன் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த கான்ஷியஸா ப்ரீத் பண்ணணும். குரு நம்மளுடைய பிரெத் தான் நமக்கு குரு. ஸோ அந்த அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நமக்கு நடக்குது. Once we come into தியானம், அது வந்து நமக்கு கான்ஷியஸ் ஆயிடுது. நம்ம வந்து ஓ நம்ம இப்படி ப்ரீத் பண்றோம், இந்த மாதிரி டீப்பா ப்ரீத் பண்றோம், பண்றதுனால நமக்கு ஆக்சிஜனும், ஒருத்தர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, ஆக்சிஜன் நமக்கு எனர்ஜி கொடுக்குது. ஸோ நம்ம டீப்பா ப்ரீத் பண்ணும்போது ஆக்சிஜன் நல்லா உள்ள வருது. யோகாலாம் செய்யும்போது, இந்த இந்த நாடிசுதி அந்த மாதிரி யோகாலாம் செய்யும்போது டீப் ப்ரீதிங் நம்ம செய்யறோம். ஸோ Meditation செய்யும்போது நம்ம இந்த இன்டர்னலா இவ்வளவு அழகா நமக்கு எனர்ஜி ஜென்ரேட் ஆகுது. இது போக இன்னேட் எனர்ஜி அப்படின்னு சொல்றாங்க. இன்னேட் அப்படின்னா இருப்பிடத்திலிருந்து ஆற்றல், அதாவது உள்ளுக்குள்ள இருந்து நம்ம வருது. இது வந்து எப்படி தியானம் நமக்கு கொடுக்குது அப்படின்னா, தியானம் செய்ய செய்ய we are connected to the unlimited potential of the universe இல்லையா? தியானம் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, வெற்றிடத்தை நோக்கி நம்ம செல்றோம் தியானம் செய்யும்போது. அந்த வெற்றிடத்துல என்ன இருக்கு? பிரபஞ்சத்தோடைய ஆற்றல் சக்தி, அன்லிமிட்டெட் பொட்டென்ஷியல் இருக்கு, அந்த அன்லிமிட்டெட் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ நமக்குள்ள அன்லிமிட்டெட் பொட்டென்ஷியல் இருக்கு, பிரபஞ்சத்துல அன்லிமிட்டெட் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இதை ரெண்டையும் தியானம் வந்து கனெக்ட் பண்ணுது. தியானத்தால நம்ம உள்ள உள்ள போக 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 அந்த பிரபஞ்சத்தோட அன்லிமிட்டெட் பாசிபிலிட்டிஸை வந்து நம்ம பொட்டென்ஷியலோட கனெக்ட் பண்ணும்போது நம்ம நமக்குள்ள ஒரு என்ன அப்நார்மல், ரொம்ப ஒரு அபூர்வமான சக்தி நமக்குள்ள வரும். இது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கு, ஆனா நம்ம அதை யூஸ் பண்ணாம இருக்கோம். இப்ப சொல்றாங்க, இந்த ஒரு டைமண்டை சுத்தி மண்ணு அட மண்ணா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாருமே இருக்கோம். அந்த டைமண்ட் எவ்வளவு பிரகாசமானது இல்லையா?
நம்ம எல்லாருமே ஒரு டைமண்ட் தான். உள்ளுக்குள்ள நம்ம எல்லாருமே பிரகாசமா இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், அவ்வளவு ஒளி ஒளிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. ஆனா என்ன ஆயிருச்சு, நம்ம கொஞ்சம் சேத்துல விழுந்து அந்த டைமண்டை சுத்தி இந்த மண்ணு வந்து கவர் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணிட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த லைட்டை வெளியே கொண்டு வராம அந்த வெளியே இருக்கிற மண்ணு வந்து அதை பிளாக் பண்ணிட்டு இருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? First we have to realise நம்ம எல்லாருமே டைமண்ட் தான், நம்ம எல்லாருமே பிரகாசமானவர்கள். ஆனா பல ஜென்மங்களா இந்த பிரயாணம் பண்ணிட்டு வந்ததுலயும் இந்த ஜென்மத்துல பிரயாணம் பண்ணிட்டு வந்ததுலயும் நம்ம சுற்றி ஒரு அழுக்கு ஏற்பட்டு இருக்குது. அந்த அழுக்கை நம்ம விளக்குவதுதான் இந்த தியானம். இந்த தியானம் செய்ய செய்ய அதெல்லாம் கம்ப்ளீட்டா போய் நமக்குள்ள இருக்கிற அந்த ஒளி, அந்த நம்ம டைமண்டா பிரகாசமா ஆயிடுவோம் அப்படிங்கிறது இந்த meditation enhances body energy. So உள்ள உள்ள இன்னேட் எனர்ஜியுமே ஆஹ் தியானத்தால நம்மளால வெளியே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் இது.
அனைவருக்கும் வணக்கம்.